ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போல வந்து சேனக்கிழங்கு மசியலும் காராமணி கறியும் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இந்த சேனக்கிழங்கு மசியலுக்கு தேவையான சாமான்கள்: இப்போ அரை கிலோ சேனக்கிழங்கு வெந்த பருப்புல நல்லா பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு வந்து இஞ்சியை சதைச்சி வச்சிருக்கேன், ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி, பெருங்காயம், தேங்காய் எண்ணெயில் பண்ணால் மணமாக இருக்கும், இல்லை வேண்டாம்னா நார்மல் குக்கிங் ஆயிலில் விட்டுக்கோங்க. தாளிச்சு கொட்டை கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு சிகப்பு மிளகா, உப்பு தேவையான அளவு. கடைசியில் கொஞ்சம் தேங்காவை வறுத்து போடலாம். இப்போ பாருங்க, அந்த சேனக்கிழங்க பொடியாக நெருக்கி அலம்பிட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து, இது நான் குக்கரில் வைக்க போகிறதால அந்த புளி ஜலத்திலே வேக விடலான்னு இருக்கேன். இதில் உப்பு மஞ்சப்பொடி போட போகிறேன். உப்பு மஞ்சப்பொடி. இப்போ இதை குக்கரில் வச்சிடலாம். வச்சுட்டு அவ அவாத்து குக்கருக்கு ஏற்ற மாதிரி சவுண்டு விட்டுக்கலாம். நாங்கள் இந்த ப்ரெஷர் பேனில் ஒரு அஞ்சாறு சவுண்டு விடுவோம். இது வேகிறதுக்குள்ளேயும் அடுத்து இந்த காராமணி கறி பண்ணிக்கலான்னு இருக்கேன். இப்போ இந்த கறிக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. அரை கிலோ காராமணி எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. அதுக்கு தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு. அப்புறம் இதுக்கு நான் கறிப்பொடி தான் பண்ண போறேன். ஏன்னா அதுக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டு, பச்சை மிளகாய் இஞ்சி காரம் தான் அதில். அதனால இதுக்கு வந்து இந்த கறிப்பொடி போட்டால் நல்லா இருக்கும். தேங்காய் துருவல், அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுட்டு இலுப்பச்சட்டி போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இந்த காராமணியை இப்படி பொடியா அலம்பிட்டு நெருக்கி வச்சிருக்கேன். ஏன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடுகு வெடிச்சதும் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயை போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு ஒரு கால் ஸ்பூன். இப்போ கொஞ்சம் நான் ஜலத்தை எடுத்து இப்படி தெளிச்சா மாதிரி விட்டுருங்க, ரெண்டு கை. இப்போ அடுப்பை மீடியத்தில் வச்சுட்டு இதை மூடி வச்சுடலாம், நல்லா வேகும். இந்த நடுவில் நடுவில் பரட்டி விடலாம். இப்போ எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, நல்லா வெந்துடுத்து. அது மாதிரி காயை போட்டுட்டு ஜலத்தை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி ரெண்டு கை தெளிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ நடுவில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கலரி விட்டா நல்லா வெந்துடும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், க்ரீனிஷாகவும் இருக்கும் அந்த மாதிரி பண்ணும்போது. இப்போது இதுக்கு கறி பொடி போடுறேன், நல்லா இருக்கும். ஏன்னா அதில் வெறும் பச்சை மிளகா பாருங்க, அதுக்காக தான் இதில் கறிப்பொடி. அப்புறம் பெருங்காயம், இப்போ இந்த தேங்காய் துருவல், அவ்வளோதான். கறி ரெடி ஆயிடுத்து. பச்சையாக ரெண்டு கருவேப்பிலை கடைசியில். இதை வேற பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த ஸ்டீம் அடங்கின உடனே குக்கர் திறப்போம். பாருங்க, இது நல்லா வெந்திருக்கு, இதை எடுத்துடலாம். இப்போ இதை மசிக்கணும் இல்லையா, அதனால் இந்த ஜலத்தை இருத்துருவோம். இப்போ பாருங்க, இதை அப்படியே மசிச்சுட்றேன். இப்போ பாருங்க, இதை மசிச்சாச்சு. கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் வந்துடும். அந்த வடித்து வச்சோம் பாருங்க, அந்த ஜலத்தை விட்டே அதை அலம்பிருக்கு. இப்போது வானொலி காஞ்ச உடனே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேணாங்கிறவா நார்மல் ஆயில் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டால் மணமாக இருக்கும். கடுகை போட்டுருவோம். கடுகு வெடிச்சதும் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் இந்த பெருங்காயம், பெருங்காய பொடி தான் போடுறேன் நான். பாருங்க, ஒரு சிகப்பு மிளகா, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. அடுத்து இந்த தேங்காய் துருவல் போட்ட வாசனையாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, சிகப்பு மிளகா அதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இது ஒரு வறு வறுத்தாச்சு. இப்போ இந்த மசிச்ச சேனக்கிழங்கு இதை போட்டு விட்றேன். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். சாப்பிடும்போது காய் வாயில் கிடைக்கும். இப்போ அந்த வடித்து வச்ச ஜலம்லாம் இருக்கு இல்லையா, அதை விட்டு இதை அலம்பி விட்டுடலாம். எவ்வளோ திக்னஸ் வேணுமோ, ஏன்னா அது புளி ஜலம் தானே உங்களுக்கு. இந்த மசியலுக்கு தேவையான உப்பை போட்டு விட்றேன். காய் வேகிற திட்டத்துக்கு தான் அப்போ போட்டேன். இப்போ அதை போட்டுடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த பருப்பு அதில் போட்டுடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிச்சுடுத்து இதை இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் நான் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ சாப்பிட போகிறேன், அதனால சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள்லாம் லேட்டாக சாப்பிடும் போது அது கெட்டியாக எடுத்துனாக்க கொஞ்சம் வெந்நீர் விட்டு இது பண்ணிக்கோங்க. அப்போ புளிப்பு பத்தலை அந்த மாதிரிலாம் இருந்தாக்க ஒரு அரை மூடி எலுமிச்சை பழம் எவ்வளோ தேவையோ நீங்கள் பண்ணுற அளவுக்கு ஏற்ற மாதிரி எலுமிச்சை பழம் பிழிஞ்சுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ அவ்வளோதான். இந்த ஸ்டவ் அணைச்சிட போகிறேன் நான். இப்போது இதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். Senai Kizhangu Masiyal ரெடி. எல்லாரும் இந்த Senai Kizhangu மசியலும் காராமணி கறியும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணிவிட்டு அது எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.